பதவிக்கு வந்த முதல் நாளே அதிரடி காட்டும் புதிய ஜனாதிபதி. சற்று முன்னர் பதவி பிரமாணம். கொழும்பில் குவியும் ஆதரவாளர்கள்.
Anura Kumara Dissanayake වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ.
இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் இலங்கையில் பெண் பிரதமர் பதவிக்கு வந்த உடனே அதிரடி உத்தரவிட்ட அனுரகுமார திசாநாயக்கா. அனுரவுக்கு உலக தலைவர்கள் வாழ்த்து. டிசம்பரில் பொது தேர்தல். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம். காலி முகத்திடல் பகுதியில் திரண்ட ஆதரவாளர்கள். ஸ்ரீலங்காவின் பிரதமர் சற்று முன்னர் அதிரடியாக ராஜினாமா. உடனடியாக கலைக்கப்படவுள்ள பாராளுமன்றம். பதவிக்கு வந்த முதல் நாளே அதிரடி காட்டும் புதிய ஜனாதிபதி. புதிய ஜனாதிபதி அனுர நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. இலங்கையில் ஆட்சியில் இருந்த போதே தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதிகள் வெளிவரும் தோல்வி வரலாற்று பின்னணி. ஜனாதிபதியாக இன்று பதவி ஏற்கின்றார் அனுரகுமார. இந்திய பிரதமர் மோடி வாழ்த்து. வீழ்த்தப்பட்ட ராஜபக்சர்களின் சாம்ராஜ்யம் இறுதியாக நாமல் வெளியிட்டுள்ள அறிக்கை. தமிழ் பொது வேட்பாளரின் எழுச்சி. எந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை, மைத்திரி அதிரடி அறிவிப்பு. அனைத்து அரச ஊழியர்களுக்கும் நன்றி தெரிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழு. ஜனாதிபதி தேர்தல் டிக்டாக் வீடியோக்களுக்காக பெரும் தொகையை செலவு செய்த ரணில். புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள நாமல். புதிய ஜனாதிபதி தெரிவின் பின்னர் அரியநேத்திரன் சார்பில் வெளியான அறிக்கை. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அத்துடன் இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கோ தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதற்கான அரசிதழும் வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது. பதவி பிரமாணம் செய்து கொண்டதை தொடர்ந்து அவர் தன்னுடைய விசேட உரையொன்றை ஆற்றியுள்ளார். அனைத்து நாடுகளுடனும் மற்றும் அனைவருடனும் ஒன்றிணைந்து பொது கொள்கையுடன் செயற்படுவதாக இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிமொழி வழங்கியுள்ளார். இந்த பதவி பிரமாண நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் மிகவும் எளிமையான முறையில் இடம்பெற்றது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவி பிரமாணம் செய்த பின்னர் அமையவுள்ள உத்தேச இடைக்கால அரசாங்கத்தின் பிரதம அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கருணி அமரசூரிய நியமிக்கப்படவுள்ளார். தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்று பதவி விலகவுள்ளார் என்றும் அதன் பின்னர் தற்போதைய அமைச்சரவை கலைந்துவிடும் என்றும் தெரிய வருகின்றது.
பொதுத் தேர்தல் நடைபெற்று புதிய அரசாங்கம் அமையப்பெறும் வரை செயற்படும் இடைக்கால அரசில் நான்கு பேர் கொண்ட உறுப்பினர்கள் பதினைந்து அமைச்சுக்களை பகிர்ந்து கொள்ள உள்ளதாக அறிய முடிகின்றது. இலங்கை அரசியல் வரலாற்றில் இதற்கு முன்னர் இரு பெண்கள் மாத்திரமே பிரதமர் பதவியை வகித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஜூலை இருபத்தோராம் தேதி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மார்ச் இருபத்தைந்தாம் தேதி வரை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க பிரதமர் பதவியை வகித்துள்ளார். உலகில் முதல் பெண் பிரதமர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பிரதமராக பதவி வகித்தார். ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி பெற்றதும் தன்னுடைய தாயாரான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவை சந்திரிகா பிரதமராக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு நவம்பர் பதினான்காம் தேதி முதல் இரண்டாயிரம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரை அவர் பிரதமராக செயற்பட்டார். இரண்டாயிரம் ஆண்டிற்கு பின்னர் ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ, திமு ஜெயரத்ன மற்றும் தினேஷ் குணவர்த்தன ஆகியோர் பிரதமர் பதவியை வகித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்புலத்தில் இரண்டு தசாப்தங்களுக்கு பிறகு இலங்கையில் பெண்ணொருவர் பிரதமராக பதவியேற்கின்றார். கூடிய விரைவில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு டிசம்பர் மாதத்துக்குள் பொதுத் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலில் வென்ற அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கொழும்பில் உள்ள வெளிநாட்டு தூதுவர்களும் ராஜதந்திரிகளும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களின் ஊடாகவும் தொலைபேசி ஊடாகவும் நேரிலும் சென்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இலங்கைக்கான இந்திய தூதுவரும் அனுரகுமார திசாநாயக்கவை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் டில்லி வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய மத்திய அரசின் ஆலோசனையின் பிரகாரம் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் முதலாவது வெளிநாட்டு பயணமாக டில்லிக்கு விஜயம் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகுமாறு கட்சி உறுப்பினர்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார். பெரும்பாலும் ஜானை சின்னத்தில் ஐக்கிய தேசிய கட்சி தரப்பு பொதுத் தேர்தலை எதிர்கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இந்நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவின் ஆதரவாளர்கள் பலர் காலிமுகத்திடல் பகுதியில் திரண்டு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். நாடு அனுரவுக்கு என்ற வாசகம் அடங்கிய பதாதைகள் மற்றும் இலங்கையின் தேசிய கொடியுடன் உற்சாகமான வரவேற்பை வழங்கியுள்ளனர். அத்துடன் புதிய ஜனாதிபதியான அனுரவுக்கு ஆதரவான கோஷங்களை எழுப்பி தமது மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். கடந்த இருபத்தி ஓராம் தேதி நடந்து முடிந்த தேர்தலின் முடிவுகளின்படி இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று இரவு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்து தினேஷ் குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அரசியல் அமைப்பின் நாற்பத்தி ஏழின் இரண்டாவது சரத்தின் பிரகாரம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக தினேஷ் குணவர்த்தன குறிப்பிட்ட கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதைய பிரதமர் மற்றும் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து அமைச்சர்களுக்கும் இன்று பதவியிலிருந்து விலகவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி தற்போது அமைச்சு பதவிகளில் கடமை புரியும் அமைச்சர்களும் அவர்களின் தனிப்பட்ட ஊழியர்களும் வெளியேற உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறு இருப்பினும் புதிய ஜனாதிபதி தன்னுடைய கடமைகளை ஆரம்பித்த பின்னர் அவருக்கு நெருக்கமான நம்பிக்கைக்குரியவர்கள் அமைச்சரவைக்கு நியமிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றமை முதல் வெற்றியாகும் என புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இவ்வாறு தெரிவித்துள்ளார். சவால்களை தனிநபராலும் அணியாலும் வெற்றி கொள்ள முடியாது. நாட்டுக்காக கட்டம் கட்டமாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்போம் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake குறிப்பிட்டுள்ளார். எனக்கு ஆதரவளித்த மற்றும் ஆதரவளிக்காத அனைத்து பிரஜைகளுக்கும் இலங்கையர் என்கின்ற அடிப்படையில் பேதமற்ற வகையில் ஒன்றிணைத்து செயற்படுவேன் என்றும் அவர் தெரிவித்தார். மேலுமாக நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவில் இடம்பெற வேண்டிய தேவை உள்ளதாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். இருப்பினும் நாடாளுமன்ற தேர்தல் எப்போது இடம்பெற வேண்டும் என்பது போன்ற விடயங்களை அவர் தகவல்களாக வெளியிடவில்லை. மேலும் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள Anura Kumara Dissanayake இன்று காலை கொழும்பில் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியில் இருந்த பொழுது தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதிகளில் ரணில் விக்ரமசிங்கவும் ஒருவராகும். நடந்து முடிந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின்படி பிரதிபலிக்கும் தனித்துவமான விடயமாக இது மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியில் இருக்கும் பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தோல்வியடைந்தார். இந்த தேர்தலில் மைத்ரிபால சிறிசேன பாரிய வெற்றியினை பதிவு செய்திருந்தார். மஹிந்த ராஜபக்ஷ மூன்றாவது முறையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அரசியலமைப்பை திருத்தி அமைத்து மூன்றாவது தடவையாக போட்டியிட்டமை மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் பதவி விலகலால் வெற்றிடமாக இருந்த இடத்திற்கு ஜனாதிபதி பதவிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்கவும் இணைந்து கொண்டார். மக்கள் வாக்குகளால் அல்லாமல் அரசியல் அமைப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதற்கமைய நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியில் இருந்த பொழுது தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதிகளின் பட்டியலில் மஹிந்தவுடன் ரணிலும் இணைந்து கொண்டார்.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் கடந்த இருபத்தோராம் தேதி இடம்பெற்றது. இதில் சுமார் ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றார். நேற்று மாலை அவரின் வெற்றியை தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இந்நிலையில் அவர் இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதனிடையே இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமாரவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவின் அயலக உறவு மற்றும் விஷன் ஷாகர் ஆகியவற்றில் இலங்கை சிறப்பிடத்தை பெற்றுள்ளது. எமது மக்கள் மற்றும் முழு பிராந்தியத்தின் நலனுக்காக எமது பன்முக ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த உங்களுடன் நெருக்கமாக பணியாற்ற நான் எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்திய பிரதமரின் வாழ்த்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். உங்கள் அன்பான வார்த்தைகளுக்கும் ஆதரவுக்கும் நன்றி. நமது நாடுகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துவதற்கான உங்கள் உறுதிப்பாட்டை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்றாக நமது மக்கள் மற்றும் முழு பிராந்தியத்தின் நலனுக்காக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் நாம் பணியாற்றலாம் என ஜனாதிபதி தெரிவித்தார். இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் தம் மீதும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மீதும் நம்பிக்கை வைத்த அனைத்து பிரஜைகளுக்கும் நாமல் ராஜபக்ஷ நன்றிகளை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் பின்னர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் வெளியிட்ட அறிக்கையில் இதனை கூறியுள்ளார். கடந்த எதிர்க்கட்சிகளால் நிராகரிக்கப்பட்ட ஆறு தசம் ஒன்பது மில்லியன் மக்களின் ஆணையால் ஜனாதிபதி பதவி தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அபிவிருத்தி அடைந்த நாடென்ற தொலைநோக்கு பார்வை நனவாகும் போது பொதுஜன பெரமுனவின் பலத்தை ஒருபோதும் மறக்க முடியாது என நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார். ஓரளவு வெற்றிகளை பதிவு செய்ததாகவும் ஜனாதிபதி வேட்பாளராக புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கான தன்னுடைய முயற்சிகள் சேறு பூசுதல் மற்றும் வெற்றி வாக்குறுதிகளுடன் மட்டுப்படுத்தவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை யாரேனும் தங்களுக்கு பாடம் கற்பிக்க விரும்பினால் அதிலிருந்து பாடம் கற்று மீண்டும் சவாலுக்கு முகம் கொடுக்க முழுமையாக தயாராக இருக்க வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்தார். சட்ட ரீதியாக பிரிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை உணர்வுபூர்வமாக இணைக்கும் ஒரு குறியீடாக தமிழ் பொது வேட்பாளர் எழுச்சி பெற்றுள்ளார் என தமிழ் மக்கள் பொதுச்சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கில் தமிழ் பொது வேட்பாளருக்கு கிடைத்த வாக்குகள் தாயக ஒருமைப்பாட்டை பலப்படுத்த விரும்பியவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுபவை என்றும் தமிழ் மக்கள் பொதுச்சபை தெரிவித்துள்ளது. அதே சமயம் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் மத்தியிலும் பொது வேட்பாளர் எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார் என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் நடவடிக்கைகளில் உதவி புரிந்த அமைப்புகளுக்கும் தனிநபர்களுக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபையினர் நன்றி தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் நடைபெறும் எந்தவொரு தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எனினும் அரசியல் செயற்பாடுகளில் இருந்து ஓய்வு பெறப் போவதில்லை என மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பல பெரிய சவால்கள் உள்ளதாகவும் மைத்ரி சுட்டிக்காட்டினார். எதிர்காலத்தில் மூன்று தேர்தல்கள் நடைபெறவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அதற்காக சுமார் நான்காயிரம் கோடி ரூபாய் செலவிட வேண்டும். அதற்கேற்ப மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது என்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கெண்ணும் நடவடிக்கையில் எவ்வித முறைகேடுகளும் இடம்பெறவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட புதிய ஜனாதிபதி தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இவர் அதனை கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்றும் அதற்கு முன்னரும் பல சிறு சிறு சம்பவங்கள் பதிவாகியதாகவும் ஆனால் பாரதூரமான பிரச்சனைகள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். வாக்கெண்ணிக்கையில் முறைகேடுகள் நடந்ததாக முறைப்பாடுகள் எதுவும் இதுவரையில் பதிவு செய்யப்படவில்லை என்றும் தேர்தல் பணிகள் சிறப்பாக இடம்பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தேர்தலை சிறப்பாக நடத்த உதவிய போலீசார், ஆயுதப்படை, சிவில் பாதுகாப்பு படை உள்ளிட்ட அனைத்து அரச ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். நடந்து முடிந்த ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் முகநூலில் விளம்பரம் செய்வதற்காக இலங்கையில் உள்ள பல அரசியல் கட்சிகள் இலங்கை மதிப்பில் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவு, இந்திய மதிப்பில் பதினொன்று தசம் ஐந்து ஏழு ரூபாய் கோடி செலவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை மெட்டா ஆர்ட் லைப்ரரி அமைப்பின் தரவுகளில் இருந்து மேற்கோள் காட்டி இலங்கை செய்தி நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதேபோன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க டிக்டாக் வீடியோக்களுக்காக பெரிய அளவிலான தொகையை செலவு செய்திருக்கிறார் என்றும் தகவல் தெரிவிக்கிறது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவிகுமார திசாநாயக்கவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்கள். மக்களின் ஆணையை மதித்து நமது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதில் உங்களுக்கு பலமும் வெற்றியும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் கடந்த சனிக்கிழமை அமைதியான முறையில் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ போட்டியிட்டு நாடளாவிய ரீதியில் மூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொரு வாக்குகளை பெற்று தோல்வியை தழுவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. Tamil மக்களின் இறைமையினையும் சுயநிர்ணய உரிமையினையும் அங்கீகரித்தால் தான் இலங்கை தீவின் பல்லினச் சூழலை பாதுகாக்கலாம் என புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு Tamil மக்கள் பொதுச்சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் முடிவின் பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அத்துடன் தேர்தல் நடவடிக்கைகளின் பொழுது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக செயற்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபை நன்றிகளை தெரிவித்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் வடக்கையும் கிழக்கையும் இணைப்பதற்கு மட்டுமல்லாமல் தமிழர் தாயத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் கட்சி வேறுபாடுகளை கடந்து ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு களமிறக்கப்பட்டதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளருக்கு கிடைத்த ஆதரவு அந்த பணியில் தொடர்ந்து முன்னோக்கி செலுத்தும் ஊக்க சக்தியாக அமையும் என்று எதிர்பார்ப்பதாக தமிழ் மக்கள் பொதுச்சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. பதவிக்கு வந்த முதல் நாளே அதிரடி காட்டும் புதிய ஜனாதிபதி. சற்று முன்னர் பதவி பிரமாணம். கொழும்பில் குவியும் ஆதரவாளர்கள்.
Anura Kumara Dissanayake වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ.
இருபத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் இலங்கையில் பெண் பிரதமர் பதவிக்கு வந்த உடனே அதிரடி உத்தரவிட்ட அனுரகுமார திசாநாயக்கா. அனுரவுக்கு உலக தலைவர்கள் வாழ்த்து. டிசம்பரில் பொது தேர்தல். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம். காலி முகத்திடல் பகுதியில் திரண்ட ஆதரவாளர்கள். ஸ்ரீலங்காவின் பிரதமர் சற்று முன்னர் அதிரடியாக ராஜினாமா. உடனடியாக கலைக்கப்படவுள்ள பாராளுமன்றம். பதவிக்கு வந்த முதல் நாளே அதிரடி காட்டும் புதிய ஜனாதிபதி. புதிய ஜனாதிபதி அனுர நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. இலங்கையில் ஆட்சியில் இருந்த போதே தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதிகள் வெளிவரும் தோல்வி வரலாற்று பின்னணி. ஜனாதிபதியாக இன்று பதவி ஏற்கின்றார் அனுரகுமார. இந்திய பிரதமர் மோடி வாழ்த்து. வீழ்த்தப்பட்ட ராஜபக்சர்களின் சாம்ராஜ்யம் இறுதியாக நாமல் வெளியிட்டுள்ள அறிக்கை. தமிழ் பொது வேட்பாளரின் எழுச்சி. எந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை, மைத்திரி அதிரடி அறிவிப்பு. அனைத்து அரச ஊழியர்களுக்கும் நன்றி தெரிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழு. ஜனாதிபதி தேர்தல் டிக்டாக் வீடியோக்களுக்காக பெரும் தொகையை செலவு செய்த ரணில். புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள நாமல். புதிய ஜனாதிபதி தெரிவின் பின்னர் அரியநேத்திரன் சார்பில் வெளியான அறிக்கை.